மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா இருபது இருபத்தி ஆறு. இடம் Grand View Banqueting Hall, ten Stonefield Way, Ruislip, H A four zero J S. அனுமதி இலவசம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இன்றைய udaruppu நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பலர் இணைந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் சுவிட்சர்லாந்தில் இலங்கையுடனான தொடர்பு எழுபது ஆண்டுகள் நிறைவு செய்யப்படுகின்ற காலப்பகுதியில் இலங்கை அரசோடு சுவிட்சர்லாந்து நாட்டின் தூதரக உறவு தொடர்பான சில முன்னேற்பாடுகள் கொழும்போடு மட்டுப்படுத்துவதற்கும் சில வரையறைகளோடு பயணிப்பதற்கும் சுவிட்சர்லாந்து முயற்சி செய்கின்ற போது அது தமிழர் பகுதிக்கும் சென்றடைய வேண்டும் என்கின்ற நோக்கில் மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடலில் எம்மோடு இன்று இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார், இணைப்பாளர் சைவநெறிக்கூடம், அதே சமயம் ஆற்றுப்படுத்துனராகவும் பல இடங்கள் நாடுகள் என்று சுவிட்சர்லாந்து தழுவிய ரீதியில் மட்டுமல்ல உலகளவிலும் பயணிக்கக்கூடியவர். அதனோடு தில்லையம்பலம் கீர்த்தி அவர்கள் இணைந்திருக்கின்றார். சிவகீர்த்தி தமிழர் கலரியிலிருந்து அவர் இணைந்திருக்கின்றார். அதே போன்று இளையவர்கள் சார்பிலே செல்வி லாவண்யா லக்ஷ்மணன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். இணைப்பாளர் சைவநெறி கூடம் இளையோர் மன்றம் மற்றும் அமைப்பாளர் நாற்பது ஆண்டுகள் சுவிஸ் தமிழ் புலம்பெயர் சமூகத்தின் சார்பிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். அதனோடு சிவலிங்கம் சபீர் இணைந்திருக்கின்றார். சைவநெறி கூடத்தில் இருக்கக்கூடியவர். அவரும் அர்ச்சுனையர் மற்றும் இளையோர் மன்றத்திலே செந்தமிழ் போன்ற செயற்பாடுகளில் இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர். உங்கள் நால்வரையும் lankasriயின் udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
முதலில் இதில் இளையவர்கள் பெரியவர்கள் என்று பலரும் இருக்கின்றீர்கள். இந்த சூழ்நிலையில் இதனுடைய முக்கியத்துவம் பற்றி அறிந்து கொள்வதற்காக இப்போதைய காலப்பகுதியில் தூதரக உறவு எழுபது ஆண்டுகள் நிறைவு செய்கின்ற போது சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உடனடியாகவே அதனை ஒரு தென்னிலங்கையோடு மட்டுப்படுத்துகின்ற போக்கை ஆஹ் இப்போது இந்த இதிலே இணைந்து கொண்டிருக்கக்கூடிய சசி ஐயா, நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த உறவு என்பது தொடர்ச்சியாக தென்னிலங்கையோடு தான் மட்டுப்படுத்தப்படுகிறதா? இதில் என்ன தவறு இருக்கின்றது?
இப்பொழுது பார்ப்பீர்களாக இருந்தால் சுவிஸ் நாட்டுக்கும் இலங்கைக்குமான ஒரு தொடர்பாடல் என்பது வந்து பெரும்பாலும் தமிழர்களை மையப்படுத்தியே நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறது. அதற்கான காரணம் வந்து எமது நாட்டில் இருந்த இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த யுத்தம் என்பது ஒரு பெரிய காரணமாக அமைந்திருந்தது. புலம்பெயர்ந்து வந்த தமிழர்கள் சார்ந்தே சுவிஸ் அரசு இலங்கையினுடைய உறவை பேணுவதில் ஒரு முக்கிய பங்கை வகித்திருக்கின்றது. எனவே அந்த வகையில் இந்த எழுபது ஆண்டு நிறைவு விழா என்பது வந்து தனியே தென்னிலங்கையோடு மட்டும் நின்று விடாமல் தமிழர்கள் அங்கே இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பிரதேசங்களுக்கு சென்று அவர்களுக்கான இரங்கலை தெரிவிப்பதன் ஊடாகவும் மட்டுமே இங்கே வாழக்கூடிய தமிழர்களை அது மதிப்பளிப்பதாக இருக்கும் என்பது எங்களுடைய ஒரு முக்கியமான வேண்டுகையாகும்.
ஆம், கீர்த்தி அவர்களே, நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ளக்கூடியவர், சுவிட்சர்லாந்தினுடைய பல செயற்பாடுகள் தொடர்பில் பல கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர். சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஈழத்தமிழர்களாக பார்க்கிறார்களா அல்லது இந்திய தமிழர்களாக பார்க்கிறார்களா என்கின்ற குழப்பம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்போதும் அவ்வாறான ஒரு மனநிலை பல மாநிலங்களில் இருக்கின்றது. வணக்கம் கூறுகின்ற போதே நீங்கள் இந்தியர்களா என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களை சுவிட்சர்லாந்து அரசு புரிந்து கொள்ளவில்லையா, அல்லது புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாத மாதிரி தொடர்ச்சியாக அந்த வெளிப்படுத்தலை செய்கிறார்கள்?
முதலில் உங்களுடைய கூற்றோட தொடங்குவோம். இப்ப நான் கடைகளுக்கு பெயர் வைப்பது தமிழ் கடைகளுக்கு இந்திய கடைகள் என்று பெயர் வைத்தது யார்? நாங்கள் தானே. அப்ப அங்கு ஒரு தவறு இருக்கும். சில நேரங்களில் அவர்கள் புரிந்து கொள்வதற்கு இலகுவாக நாங்கள் பேசியிருப்போம். அதை விட சுவிஸ் அரசை பொறுத்த வரைக்கும் நீங்களும் நானும் பேசுகின்ற அரசியல் சார்ந்து கடந்து எங்களுடைய வரலாற்றை மிக சரியாக அறிந்திருக்கின்ற துறைசார் அறிஞர்களுடைய முழுமையான பலத்தை பெற்ற அரசு தான் சுவிஸ் அரசு. பெரும்போர் காலத்திலும் சமாதான காலத்திலும் சமாதான பேச்சுவார்த்தைக்கு அனுசரணை வழங்கியவர்களில் ஒரு நாடாகவும் சுவிஸ் இருப்பதால் சுவிசுக்கு ஈழத்தமிழர்களுடைய அரசியல் போராட்டம், ஆயுத போராட்டம், அதனுடைய நீதி, அதனுடைய தன்மை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் தான் போர்க்காலத்தில் தமிழர் தரப்பாக விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்டு சூரிச் விமான நிலையத்தில் சிறப்பு விருந்தினர் பகுதிகளால் எமது தமிழ் பிரதிநிதிகளாக விடுதலை புலிகள் அழைத்து வரப்பட்டிருந்தது சுவிசுடைய வரலாறு. அதுவே போர் கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இலங்கைக்கு இங்கு நடந்த உரையாடல்களை பதிவு செய்து கொடுத்ததும் அரசுதான். அப்ப நாங்க இந்த அரசியல் என்பது போகின்ற போது பலமாக இருக்கின்ற போது ஒரு அரசியல், பலவீனமாகின்ற போது இன்னொரு அரசியல் என்பது அது உலக அடிப்படை. ஆனால் தமிழர்களாக நாங்கள் எங்களுடைய கடமைகளை செய்தோமா, நாங்கள் எங்களை ஈழத்தமிழர்களாக வெளிப்படுத்துகின்றோமா? இதில் நாங்கள் எங்களை கேட்க வேண்டிய கேள்வி. எழுபது ஆண்டுகள் நிறைகின்றது, தூதரக கொண்டாட்டம் இருக்கின்றது என்கின்ற போது எழுபது முகங்களில் ஒரு முகமாக சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் அவர்களை அவர்கள் தெரிவு செய்கின்ற போது மகிழ்ச்சி என்று பூங்கொத்தை மட்டும் வாங்கி கொண்டு கையிலாக கொடுத்து விட்டு சசி ஐயா வந்திருந்தால் அது எங்கள் இனத்தின் தவறாக அமைந்திருக்கும். ஆகவே இப்பொழுது அதை திருத்தி கொண்டு நீங்கள் எழுபது ஆண்டுகள் கொண்டாடுங்கள், மகிழ்ச்சி, எங்களுக்கும் மகிழ்ச்சி. ஆனால் இலங்கையை தோற்றமா தோற்ற நாடாக கொண்ட, அதாவது வடமொழியில் பூர்வீகமாக கொண்ட ஈழத்தமிழர்கள் சுவிஸில் நாங்கள் அரசு பதிவின்படி அறுபதாயிரத்துக்கு மேலாக எங்கள் வாய்மொழியில் லட்சக்கணக்கானவர்கள் வாழ்கின்றோம். வாழ்கின்ற போது எங்களுக்கு இரட்டிப்பு உரிமை இருக்கின்றது. ஒன்று, இந்த நாட்டில் நாங்கள் வாழுகின்ற போது சுவிஸ் குடியுரிமை பெற்றிருக்கின்ற போது சுவிசுடைய சார்பில்லா தன்மை, அமைதி, அரசியல், தன்னாட்சி உரிமைகள், இனக்குழுமங்களுடைய உரிமைகளை மதிக்களிக்கு மதிக்க வேண்டிய கடப்பாடு சுவிஸ் குடிமக்களாக எங்களுக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக
அப்படி இருக்கின்ற போது இனத்தின் அழிப்புக்கு நீதி கேட்கின்ற பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த விடயம்தான் இப்போது இளையவர்களிடம் நாங்கள் கூற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இரண்டு இளையவர்கள் இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் இவ்வாறான நிகழ்வுகளில் இளையவர்கள் காண்பது அரிது. ஆனால் இன்று அதிகளவான இளையவர்கள் இதில் பங்கு பெறுகின்றார்கள். செல்வி லாவணி அவர்களே, இப்போது கீர்த்தி அவர்கள் சொன்னதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அவர் கூறிய பல விடயங்கள் இன்று வரைக்கும் பதில்களற்ற விடைகளாகவே இருக்கின்றது. சுவிட்சர்லாந்து தழுவிய ரீதியில் கட்டாயம் தமிழர் தாயக பகுதியில் இந்த நிலைப்பாடுகள் வெளிப்பட வேண்டும் என்று நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி எவ்வாறு முன்கொண்டு செல்வதற்கு நீங்கள் திட்டமிட்டிருக்கின்றீர்கள்? அதில் உங்களுடைய உபாயங்கள் எப்படி இருக்க போகிறது?
அதாவது வந்து எங்களுக்கு இந்த எழுபது ஆண்டு பைலட்ரல் ரிலேஷன்ஷிப் வந்து கொண்டாடுவதாக எங்களுக்கு வந்து தெரிய வந்தது. அப்ப அந்த வேளையில வந்து எங்களோட ஹவுசின் மினிஸ்டர் புண்டஸ்ராத் காசிஸ் வந்து இலங்கைக்கு போவதாக எங்களுக்கு வந்து தெரிய வந்தது மார்ச் மாதம். இப்ப நாங்கள் யோசிச்சோம், என்ன இருந்தாலும் எங்கள் நாங்கள் வந்து இங்கே பிறந்த குழந்தைகள், அதாவது வந்து எங்களுக்கு எங்களோட இதயத்துல வந்து இதே எங்கள் தாய்நாட்டின் வரும் பொழுது சுவிஸ் நாடும் எங்களோட தாய்நாடு, அதே மாதிரி இலங்கையும் எங்களோட தாய்நாடு. அப்ப எங்களோட ஃபாரின் மினிஸ்டர் இலங்கைக்கு போகும் பொழுது நாங்கள் எமது குரலை எழுப்புவது எமது கடமையாக நாங்கள் பார்த்தோம். அந்த வேளையில வந்து சில இளைஞர்கள் அவர்கள் தனி தனிப்பட்ட ரீதியாகவும் குழுக்கள் சார்பாகவும் நாங்கள் ஒன்றிணை ஒன்றிணைந்து டிசம்பர் மாதம் இப்படி ஒரு பெட்டிச்சியோன் செய்து ஒரு ஒஃபன பெட்டிச்சியோன் ஒஃபன பிரீஃப் புண்டஸ்ராத் காசிஸுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும், ஒரு ஹிஸ்டோரிஷ சைகின் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து தான் இந்த பெட்டிச்சியோன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க.
இதனுடைய செயற்பாடுகள் இப்போது வரைக்கும் எப்படி முன்னெடுக்கப்படுகின்றன சபீன்? இது தொடர்பில் நீங்கள் உங்களுடைய வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட்டீர்கள்.
அதாவது நாங்கள் இப்போது வரைக்கும் அனைத்தையுமே வந்து இணைய வழி ஊடாகத்தான் நாங்கள் வந்து முன்னெடுத்து வருகின்றோம். அதே நேரத்தில் வந்து இப்ப இப்பொழுது வரைக்கும் ஆயிரத்தி அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த, அதாவது அந்த கையொப்பங்கள் எங்களுக்கு வந்து கிடைத்துள்ளது. அதாவது கையொப்பம் என்றால் நேரடி கையொப்பம் கிடையாது, இணைய வழி கையொப்பம் எங்களுக்கு கிடைத்துள்ளது. எனினும் எங்களுக்கு பதினைந்து பதினான்காவது பிப்ரவரி, அதாவது வரும் வரும் மாதத்திற்குள் ஐயாயிரம் கையொப்பங்கள் கட்டாயம் தேவைப்படுகின்றது. ஆகையினால் அனைவருடைய கையொப்பமும் எங்களுக்கு வந்து மிகவும் ஒரு பெரும் உதவியாக உள்ளது உள்ளது. அதை நாடியுள்ளோம். அதே நேரத்தில் நாங்கள் எங்களோ எங்களால் முடிந்த முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். உங்களை போன்று வேறு பல ஊடகங்கள் ஊடாகவும் பலவிதமான செயலிகள் ஊடாகவும் எங்களுடைய இந்த மனுவை அடுத்த கட்டத்துக்கு கடத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். எனினும் ஒவ்வொரு தமிழர்களும் எங்களுக்கு வந்து இந்த மனுவிற்கான ஒப்புதலை கொடுப்பதற்கு நாங்கள் அனைவரையும் நாடியுள்ளோம் தற்போது.
மன்னிக்கவும், நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்ன இருந்தாலும் யுத்தத்தின் காலத்தில் வந்து கனடா, ஜெர்மனி, குரோஸ் பிரித்தானியன் தான் வந்து அக கூட தமிழர்கள் வந்து ஏற்றுக்கொண்ட நாடு, அதான் கூட அகதிகள் வந்து வந்த நாடு. அப்ப நாங்கள் ஸ்டேட் செக்ரட்டரி ஆஃப் மைக்ரேஷன் வந்து ஒரு ரிசர்ச் ஒன்று செய்து கொண்டிருக்குது. அப்ப அதுல வந்து எண்பதாயிரத்துக்கு மேல ஒரு லட்சம் தமிழர்கள் நாங்கள் சுவிஸ் நாட்டில இருக்கின்றோம். அப்ப என்ன பொறுத்தவரை நாங்கள் போன வருஷ போன கிழமை வந்து இந்த பெட்டிஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். ஐயாயிரம் கையெழுத்து கேட்கிறோம். ஆனா என்ன பொறுத்தவரை நாங்கள் எண்பதாயிரம் கையெழுத்து தேவை என்று நான் கருத்தில் கொள்கின்றேன்.
ஆமா, இப்போது கையெழுத்து பெறுவது சசி ஐயா, உங்களுடைய அனுபவத்தில் சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் கீர்த்தி அவர்கள் சொன்னது போன்று அதிகளவான ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த ஐயாயிரம் கையெழுத்து என்பது மிகவும் ஒரு வார காலப்பகுதியோடு நிறைவு செய்யக்கூடிய ஒரு விடயமாகவே எம்முடைய பார்வையில் தெரிகின்றது. நீங்கள் எப்படி கருதுகிறீர்கள்? ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் எல்லா விடயங்களிலும் ஈடுபாடுடையவர்கள். சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு இந்த விடயம் தெரியப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயம் முறையாக தெரியப்படுத்தப்பட்டால் ஒரு வார காலத்தில் இதனை நிறைவு செய்யக்கூடிய வலுநிலையில் ஈழத்தமிழர்கள் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றார்கள். இந்த கையெழுத்தில் குறிப்பாக ஈழத்தமிழர்கள் மட்டும் பங்கு பெற வேண்டுமா அல்லது சுவிஸ் வாழக்கூடிய அனைவரும் பங்கு பெறலாம்?
இது மிக மிக ஒரு முக்கியமாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். எங்களுடைய ஈழமணி திருநாட்டில் இடம்பெற்ற இந்த கடைசி கட்ட யுத்தமாக இருக்கலாம் அல்லது முப்பது ஆண்டு கால யுத்த காலங்களாக இருக்கலாம். இந்த அங்கே நடந்த அனர்த்தம் என்பது வந்து ஒட்டுமொத்த மனித குலமும் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு விடயமாகும். தனித்து ஈழத்தமிழர்களுக்கானது மட்டுமல்ல, நாங்கள் ஈழத்தமிழராக இல்லாத இருந்திருந்தாலும் கூட அப்படி ஒரு இன அழிப்பு இடம்பெறுமாக இருந்தால் அதுக்கு குரல் கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் அந்த தேவை இருக்கின்றது. எனவே வந்து இது நாங்கள் மட்டும் கையெழுத்து இட வேண்டிய விடயம் அல்ல. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, உங்களை சேர்ந்து வேலை செய்வர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை சொல்லி, ஏன்னா நாங்கள் அதை ஆறு மொழிகளில் தயார் செய்திருக்கின்றோம். நீங்கள் கூறுவது போன்று இங்கே எண்பதாயிரம் தமிழர்கள் இருக்கின்றார்கள், மிக இலவாக ஒரு வாரத்தில் செய்யலாம் என்று நாங்கள் சொல்லலாம். இதில் பலருக்கு சில கேள்விகள் இருக்கலாம், இதை யார் செய்கின்றார்கள், இதில் கையொப்பமிடுவதால் எங்களுக்கு ஏதேனும் இடையூறு வருமா? எனவே இதை பற்றி நீங்கள் யாருமே எந்த பய உணர்வும் கொள்ள வேண்டியதில்லை என்பதை நாங்கள் இங்கே மிக சரியாக சொல்லிக் கொள்கின்றோம் என்று சொன்னால், இது சுவிஸ் அரசினுடைய, உலக அரசினுடைய அனைத்து சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்ட வகையிலேயே நாங்கள் இந்த மனுவினை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். எனவே இதிலே நாங்கள் கையொப்பமிடுகின்ற இந்த அனைத்து கையொப்பங்களும் வந்து நேரடியாக சுவிசுடைய மத்திய அரசினுடைய பாதுகாப்பு பெட்டகத்தில் இருக்கு. அதனுடைய பொருள், இன்று நாங்கள் இந்த சுவிசுடைய வெளிநாட்டு அமைச்சரை அங்கே முள்ளிவாய்க்காலுக்கும் மற்றும் செம்மணி புதகுழிக்கும் சென்று அங்கே நம்முடைய மக்களுக்கான இரங்கலை தெரிவித்துக் கொள்வதன் ஊடாக நீங்கள் தமிழர்களை இங்கே மதிப்பளிக்கலாம் என்கிற தகவலை அவருக்கு மிக இறுக்கமாக நெருங்கி சென்று அவருடைய கையில் இதை கிடைக்கும்படியாக செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் மிக முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், அவர் அங்கே எதிர்காலத்தில் செல்கின்றாரோ இல்லையோ, தமிழர்களாகிய நாங்கள் இவற்றை மறந்து அப்படியே மௌனித்து இல்லாமல் அந்த வலிகளை தொடர்ந்து சுமந்து கொண்டிருக்கின்றோம், இது ஆறாத வடுவாக இருக்கின்றது என்கின்ற ஒரு மிக உறுதியான ஒரு கருத்தினை நாங்கள் இதில் பதிய விரும்புகிறோம். அதாவது இந்த விடயம் அங்கே இடம் இடம்பெறுகிறது இடம்பெறவில்லை என்பதற்கு அப்பாற்பட்டு தமிழர்கள் தங்களுக்கான தன்னாட்சி உரிமை உள்ள ஒரு இனமாகவும், மற்றது தமிழுடைய அரசியல் தேவைகள் என்ன என்பது முழுவதும் வந்து நீங்க நீங்கள் இங்கே உள்ளே சென்று பார்த்தால் ஆறு மொழிகளில் பார்க்கக்கூடிய வகையிலே ஒழுங்கு செய்திருக்கின்றோம். எனவே இந்த பதிவு என்பது வெறுமனே அவர் அங்கே வடக்கு கிழக்கு செல்வது மட்டுமாக இருக்காது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தங்களுடைய விருப்பினை மீண்டும் இந்த சுவிஸ் அரசுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அது இன்னும் நூற்றாண்டு காலம் அவர்களுடைய பதிவேட்டில், அவர்களுடைய ஆவண காப்பகத்தில் பதியப்பட்டிருக்கும் என்பது ஒரு மிக முக்கியமான விடயமாகும்.
கீர்த்தி அவர்களே, சில வேளை இந்த வினா முரண்பட்டுக் கொள்வதாக இருக்கலாம். நீங்கள் வழமையான பல செவிகளில் நானே நீங்களும் முரண்பட்டுக் கொள்வது இயல்பாக இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கேட்கின்றேன். இங்கு ஈழத்தமிழர்கள் தொடர்பில் இங்கு இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்து அரசிடம் முறையான புரிதல் சென்றடைவதில் ஈழத்தமிழர்கள் முறையான படிக்கற்களை தாண்டவில்லையா, அல்லது அந்த படிக்கற்களை தாண்டுவதற்குரிய ஏற்பாடுகள் இல்லாமல் இருக்கின்றதா? சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் இன்று தொழிலதிபர்களாக பல கட்டங்களில் ஈழத்தமிழர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள். ஆனால் அந்த அரசு மட்டத்தில் ஈழத்தமிழர்கள் தொடர்பான முறையான புரிதல் குறைவதற்கும் அல்லது அவை தொடர்பான புரிதல் இன்மைக்கும் என்ன காரணம் இருக்கின்றது?
இப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற விடயத்திலிருந்து கொஞ்சம் விலகி போனாலும் நீங்க கேட்டது புரிதலுக்கான கேள்வி. அதை சொல்லிவிட்டு நாங்கள் திருப்பி அந்த விடயத்துக்கு வருவோம். ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்த காலங்கள் எண்பதுகளாக இருக்கின்ற போது ஐந்து வருடத்தில் பிரச்சனை தீர்ந்துவிடும், நாங்கள் நாட்டுக்கு போவோம் என்று வந்தார்கள். இந்திய இராணுவ காலத்தில் வந்த தமிழர்களோ இது இன்னும் ஐந்து வருடங்களில் தீர்வு கிடைக்கும், நாங்கள் ஈழத்துக்கு செல்வோம் என்று நம்பியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த மனநிலை இரண்டு தேசங்கள் இலங்கை தீவில் இருக்கின்றது என்பதை உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டு இருதரப்பு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு ஒரு நிழல் அரசு, ஒரு தமிழீழ அரசு இருந்தது, அனைத்து துறைகளும் இருந்தது. தமிழீழ விடுதலை புலிகளுடைய இராணுவ பலத்தில் ஈழத்தின் அரசியல் பலம் இருந்தது. எப்பொழுது உலகம் சேர்ந்து ஒரு பெரும் ஆஹ் மனித இந்த நூற்றாண்டின் மனித பேர் அவலமாக முள்ளிவாய்க்கால் அமைத்து போராட்டம் மௌனிக்கப்பட்டதோ, எப்பொழுது எங்களுடைய தலைமகன் எங்கள் கண் பார்வையில் விலகினாரோ அப்போதிருந்து ஆஹ் எங்களுடைய அரசியல் வீழ்ச்சியும் இன்று வரைக்கும் இட்டு நிரப்பப்படாத ஒரு நிறம் நிலமாக இருக்கிறது. அப்ப அந்த காலங்களில் ஏன் தம் ஈழத்தமிழர்கள் அந்த அரசியல் பணிகளை செய்யவில்லை என்ற கேள்வி நாங்கள் அனைத்து மக்களும் எங்களை நாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. இப்பொழுது இள வயதினர் அதனை முன்னெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் சுவிஸில் கிட்டத்தட்ட பதியப்பட்ட இயங்குகின்ற இயங்காத மன்றங்கள் என்று முன்னூறு மன்றங்கள் இருக்கின்றது. அந்த முன்னூறு மன்றங்களும் நான் பெரிது நீ பெரிது என்று வாழாமல் தலைவர் சொன்ன வசனத்தின் பொருளாக நாட்டுக்கு நாம நாம் அனைவரும் சிறியவர்கள் என்கின்ற ஒரு புள்ளியில் ஒருங்கிணையாமல் பொதுப்பணிகளை மேலெடுக்க மேலெடுத்து செல்ல முடியாது. நாங்கள் தமிழ் வழிபாட்டு கோயிலாக அல்லது தமிழர்கள் அறிய ஒரு ஆவண காப்பகமாக இருந்து கொண்டு இப்பொழுது இப்படி ஒரு நிகழ்வு இந்த வேலை நடத்துகின்ற போது இந்த நிகழ்வை நடாத்தி இருக்க வேண்டிய தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன, இருக்க வேண்டும். அவர்கள் இப்பொழுது நாங்கள் அதனுடைய முரணாக விமர்சனம் வைக்காமல் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இதனை பார்க்கின்ற கேட்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் கடமை இருக்கின்றது. கடந்தது சென்றது சென்றது, கடந்து போக இன்று இனிமேலாவது நாங்கள் உரிய மற்றது நாங்கள் முதல்ல சொன்ன ஒரு வசனம் இருக்குது, துறைசார் நிபுணர்களை கேட்டு சுவிஸ் அரசால் அனைத்தையும் அறிய முடியும். ஆனால் தமிழ் மக்களாக பொது செயற்பாட்டாக நாங்கள் ஒரு வெறுமனே ஒன்று கூடிவிட்டு கோஷங்கள் எழுப்பிவிட்டு செல்வதால் அது அந்த ஆவணத்துல பதியப்படாது. இப்படி செய்யப்படுகின்ற ஒரு மனு கோப்பு
ஆமாம், நீங்கள் நீங்கள் கேட்கின்ற இந்த இடத்தில் தான் முக்கியமான ஒரு கேள்வி இருக்கின்றது. என்னவென்றால், இப்போது தூதரக உறவுகள் தொடர்பில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தோடு அரசு சார்ந்து சுவிஸ் அரசினுடைய தொடர்பு சரி, ஆனாலும் கூட அதில் அவர்கள் இலங்கையில் வாழ்வது ஒட்டுமொத்தமும் இலங்கையர்கள் அனைவரும் சிங்களவர்கள் என்று புரிந்து கொள்கிறார்களா, அல்லது அவர்கள் நாட்டு போன்று பல்லினம் பல் கலாச்சாரங்களோடு வாழக்கூடிய ஒரு சமூகம் இலங்கையில் இருக்கின்றது என்கின்ற புரிதல் இன்மையினால் இந்த விடயம் ஏற்பட்டதா, அல்லது அந்த புரிதல் இன்மை இருந்தும் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினுடைய ஒரு விடாப்புடி அல்லது ஈழத்தமிழர்கள் மீது மிதித்து செல்லுகின்ற போக்கால் இந்த நிலை ஏற்பட்டதா?
அப்படி நாங்கள் பார்க்க முடியாது. சுவிஸ் ஒரு கூட்டாட்சி. கூட்டாட்சி என்று சொல்லுகின்ற போதே உங்களுக்கு புரிந்திருக்கும், அவர்கள் பல்லின பல் பண்பாட்டில வாழுகின்ற போது எவரும் இங்கு ஒரு அமைச்சர் ஆகலாம். அதிகார பகிர்வு தொடர்பான ரெண்டாயிரத்தி ரெண்டில் சுவிஸ் அரசு தன்னுடைய ஆட்சி கட்டமைப்பினை விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் எடுத்து காட்டியிருந்தது. அப்பொழுதே அவர்களுக்கு குறிப்பாக அவர்களுக்கு ஈழத்தமிழர்களுடைய இன அடையாளம் தெளிவாக தெரியும். அதே நேரம் முதலில் நான் சொன்னது போன்று நாங்கள் பலமாக இருக்கின்ற போதும் பலமற்று இருக்கின்ற போதும் உலக அரசியல் மாறுபடும். அனைத்து நாடுகளும் தங்களுடைய நலனைத்தான் முன்னுக்கு வைக்கும். அப்படி முன்னுக்கு வைக்கின்ற போது இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு பார்வை, எங்கள் மீது எந்த ஒரு நாட்டுக்கும் தானாக ஒரு காதலோ அன்போ வராது. நாங்கள் எங்கள் செயல்களை சரியாக அனைத்து மட்டங்களிலும் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக அவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் தெரியாவிட்டாலும் தமிழர்கள் ஒரு சுயநிர்ணய தேசிய இனம், சுயநிர்ணய உரிமைக்கு உரித்தான ஒரு இனம். அனைத்து இப்பொழுது எங்களிடம் நாடு என்கின்ற ஒரு நிலம் இல்லையே ஒழிய ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுகின்ற வரையறுக்கின்ற தேசிய இனத்துக்கான அனைத்து அடையாளங்களும் இருக்கின்ற இனம் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற மீண்டும் மீண்டும் நாங்கள் தனித்துவமான அடையாளம் அனைத்து குணாது அதிசயங்களும் உடைய ஒரு தனி இனத்துக்கான அங்கீகாரத்துக்கு குறித்துடையவர்கள் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் கூறுகின்ற அந்த விடயத்திலே பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக லாவண்யா இந்த விடயம் எவ்வாறு நகரப்போகின்றது? இந்த கையெழுத்து ஐயாயிரம் நிறைவு பெறுகின்ற போது அந்த விடயத்தில் சுவிஸ் அரசு கட்டாயம் செவிசாய்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா? ஈழத்தமிழர்கள் சுவிட்சர்லாந்தில் வசிக்கக்கூடியவர்கள் மற்றும் ஏனையவர்களுடைய அந்த ஒப்பம் என்பது எந்த அளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இதில் ஒரு திருப்பு முனையும் ஏற்படுத்தும்?
இப்ப இந்த வேண்டுகையை நாங்கள் வந்து ஈழத்தமிழர்கள் சார்பாக மட்டும் கொடுக்கல, சுவிஸ் மக்களாகவும் நாங்கள் கொடுக்கிறோம். ஏனெனில் வந்து பெரிய ஒரு தொகை வந்து இங்க சுவிஸ் பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறோம். நாங்கள் வந்து இங்க டாக்ஸ் கட்டுறோம். நாங்கள் வந்து இங்க அரசு அரசியல் அரசியல் ரீதியிலும் பொலிட்டிக்கல் ரீதியில் கலாச்சார ரீதியில் எல்லா இடத்துலையும் நாங்கள் முக்கிய பங்கினை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த வேளையில வந்து நாங்கள் இந்த வேண்டுகை மூலமும் ஒரு ஒரு Zeichen ஒன்று செட்சன் பண்ண போறோம். அதே மாதிரி நாங்கள் புண்டஸ்ராத் காசிஸை சந்திக்கிறதுக்கு, அதாவது இலங்கை ட்ரிப்புக்கு முதல் அவரை சந்திக்கிறது, இல்லாட்டி இலங்கை ட்ரிப்புக்கு பிறகு அவரை சந்திச்சு இந்த விடயத்தை பற்றி பேசுவதற்கு நாங்கள் வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
இதை ஒரு சொல்லோட நான் உங்களை சேர்க்கலாம். நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கிறப்ப நானும் ஆஹ் தமிழரசும் நாங்கள் நான்கு பேரும் பேசிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட அனைவரும் பெரும்பாலும் ஆர்வம் காட்டுவதாக சொன்னால் டொச்சில் உங்களுடைய வேண்டுகோளை ஒரு சுருக்கமாக வைத்தல் பொருத்தமாக இருக்கும்.
<laughs> Ja, gerne. Äh, geschätzte Zuschauerinnen und Zuschauer, es ist mir sehr äh, ein großes Anliegen, über diese Petition zu erzählen. Ihr habt es gesehen, auf campax punkt org wird eine Petition geteilt. Worum geht es? Die Schweiz und Sri Lanka feiern im Jahr zweitausendsechsundzwanzig siebzig Jahre bilaterale Beziehungen. Aus diesem Grund reist Bundesrat äh, Cassis, der Außenminister, im März zweitausendsechsundzwanzig nach Sri Lanka. Wir fordern ihn auf, nicht nur nach Colombo zu gehen, sondern unbedingt den Norden und Osten zu besuchen und Solidarität mit der tamilischen Opfergemeinschaft zu zeigen. Wieso? Wir, wie ihr wisst, unsere Eltern sind in den achtziger Jahren geflüchtet. Wir sind vor allem in der Schweiz geboren. Wir haben beide Länder in unseren Herzen, Sri Lanka und Schweiz. Und es ist unsere Pflicht, hier im Rahmen der siebzigjährigen bilateralen Beziehungen ein wichtiges politisches Zeichen zu setzen. Ob Bundesrat Cassis geht oder nicht, es wird in der Schweizer Geschichte stehen, dass wir hier ein wichtiges Zeichen gesetzt haben. Bitte, bitte unterzeichnet diese Petition und verteilt dies auf allen Social-Media-Kanälen. Herzlichen Dank.
இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த புரிதல் இருக்கும் என்று நம்புகின்றோம். அது கடந்து இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை சபீன் அவர்களே, சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஏனைய அமைப்புகளோடும் நீங்கள் இணைந்து பணியாற்ற முயற்சி செய்கின்றீர்களா? அல்லது ஏனைய அமைப்புகள் மற்றும் இந்த கையெழுத்து போராட்டங்களை ஏனைய மாநிலங்களில் எப்படி செய்ய போகின்றீர்கள்? இணைய வழியூடாக ஏதாவது உபாயங்கள் இருக்கின்றதா இந்த கையெழுத்து போராட்டத்தை நகர்த்தி செல்வதற்கு, நேரடியாகவும் இணைய வழியாகவும்?
அதாவது நாங்கள் இந்த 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 மனு சார்ந்து இந்த திட்டத்தை தொடங்கும் போதே நாங்கள் அநேகமான இளையோர், அதாவது எங்களால் அந்த காலத்தில் முடிந்தது இந்த சுவிஸ் ஜெர்ம் சுவிஸில் ஜெர்மன், அதாவது ஜெர்மன் மொழி பேசும் அமைப்புகள் அனைவரையும் ஒன்றுமிக்கு கூட்டி அவர்களுடன் கலந்துரையாடிதான் நாங்கள் இந்த முடிவையே எடுத்தோம், இந்த இந்த மனுவை வந்து தாக்கல் செய்வதற்கு. நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் எடுக்கின்றோம். அனைத்து விதமான அமைப்புகளும், அதாவது தமிழர்கள் சார்ந்த அமைப்புகளும் தமிழர்கள் அல்லாத அமைப்புகளுடனும் சேர்ந்து இந்த மனுவை முன்னெடுத்து செல்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகின்றோம்.
அதே வேளையில் இணைய வழியூடாக எங்களுக்கு தெரிந்த சமூக வலைத்தளங்களின் பெரு பிரமுகர்களாக இருக்கும் அனைத்து தமிழர்களையும், தமிழர்களுக்கு ஆதரவாக உள்ள அனைவரையும் அணுகி அவர்களூடாக இந்த மனுவை வந்து கடத்துவதற்குமான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகின்றோம்.
இணையவழியூடாக இந்த ஒப்பந்தை செலுத்துகின்ற போது எவ்வாறு அந்த இணையவழியை அவர்கள் கையாளுவது அல்லது அந்த இணையவழி கையொப்பத்துக்கான இடங்களை அவர்கள் நீங்கள் எப்படி தெரியப்படுத்துவீர்கள்?
அதாவது மிகவும் எளிதாக இந்த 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 மனுவானது வந்து அனைத்துமே கம்பாக்ஸ் என்ற ஒரு இணையதளத்தின், அதாவது அதாவது அது வந்து ஒரு சுவிஸில் ஒரு பொது அமைப்பாக இயங்கி வரும் ஒரு இணையதளம். அதில் அனைத்து விதமான மனுக்களும் அதில் வந்து முன்னெடுத்து வருகின்றார்கள். நாங்கள் எங்களுடைய அடிப்படை மனுவை வந்து கம்பாக்ஸ் ஊடாக வந்து செலுத்தியுள்ளோம். அது அதில் ஜெர்மன் மொழியில் தான் அந்த மனு வந்து தென்படுகின்றது. எங்களை எங்களின் தேவை ஜெர்மன் மொழி மொழியில் மட்டும் அடக்க முடியாது என்கின்ற காரணத்தினால் நாங்கள் தனிப்படையாக ஒரு தனி ஒரு வெப்சைட்டை உருவாக்கி அதில் ஆறு ஆறு விதமான மொழிகளில் அதை வாசிக்கக்கூடிய வசதியை ஏற்படுத்தி அதன் ஊடாக நேரடியாக கம்பாக்ஸில் சென்று இந்த இணைய வழி ஊடாக அந்த நிரலை வந்து நிரப்பும் வசதியை உருவாக்கியுள்ளோம். அந்த நிரலை நிரப்ப நிரப்புவதற்கு சரியாக நான்கு அல்லது ஐந்து குறிப்புகள் தான் தேவை. அதாவது உங்களுடைய பெயர், இணைப்பெயர், அதாவது நாமே போர் நாமே என்பார்கள், அடுத்து மின்னஞ்சல் மற்றும் நீங்கள் வசிக்கும் இடத்தின் போஸ்ட்லைட்ஸால், அதாவது இங்க உள்ள போஸ்ட் கோட். இந்த நான்கும் இருந்தாலே போதும். அனைவரும் வீட்டில் இருக்கும் அனைவருமே இதை வந்து செய்ய முடியும். இதற்கு வயசு எல்லை கிடையாது, வேறு வதிவிட எல்லையும் கிடையாது. அதாவது யார் எல்லாம் இந்த நாட்டில் வாழ்கின்றனரோ அவை எல் அவர்கள் எல்லாருமே இந்த பெட்டிஷனில் கையொப்பமிடலாம்.
மேலதிகமாக லாவண்யா, இளையோர்கள் மற்றும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் இளையோர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியம் என்று கருதுகின்றீர்கள். அந்த இளையவர்கள் ஒன்று சேர்த்து இந்த திட்டம் முன்னகர்த்தப்படுகின்றதா அல்லது நீங்கள் இளையவர்களோடெல்லாம் தொடர் தொடர்பாளரை மேற்கொண்டு விட்டீர்களா? கிட்டத்தட்ட இங்கு பல மாநிலங்கள், பல மொழி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கின்றன. அனைத்து மாநிலங்களிலும் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன.
என்ன இருந்தாலும் நாங்கள் இளைஞர்கள் வந்து இங்கே சுவிஸ்க்கு பிறந்துள்ளோம். எங்களுக்கு ஒரு தேடல் ஒன்று இருக்குது. நாம் யார், எம் இனம் எப்படி இருந்தது, ஏன் எங்களோட அப்பா அம்மாக்கு அகதிகள் என்ற ஒரு ஸ்டாம்ப் ஒன்று போட்டிருக்கிறார்கள், இவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்திருக்கிறார்கள். அப்ப அந்த வேளையிலே நாங்கள் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாற்பது ஆண்டுகள் சுவிஸ் வாழ் தமிழர்கள் என்ற ஒரு சிறப்பான நிகழ்வு ஒன்று செய்த நாங்கள். அது இளைஞர்கள் சேர்ந்துதான் நாங்கள் செய்த நாங்கள். அதில் சைவநெறி கூடம் பல்சமய இல்லத்தில் பேர்ன்ல வந்து எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவு ஒன்று தந்தது. அப்ப அதுல சேர்த்து இளைஞர்கள் தான் இந்த ஒப்பந்தம் இப்படி ஒரு வேண்டுகோளை நாங்கள் செய்யணும் என்று முன் வந்திருக்கிறார்கள். அப்ப அந்த வேளையில் நான் எல்லாருக்கும் கொடுக்கிற பெட்டிஷன் இந்த வாட்ஸ்அப்ல அனுப்பி கொண்டிருக்கிறேன் எல்லா மொழிகளிலும். எல்லாரும் சொல்றாங்க சூப்பராக்கா சூப்பராக்கா, நாங்கள் பெட்டிஷனை கையெழுத்து போடுறோம் என்று எங்களுக்கு நல்ல ஆதரவு வந்துட்டு இருக்குது. அதனால தான் நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் நாங்கள் இந்த பெட்டிஷனை பற்றி ஊடக தளங்களில் போட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் கூறுவது போன்று வெகு விரைவாக இந்த ஒப்பங்கள் இடப்பட்டு இது வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. கீர்த்தி அவர்களே, சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் தேவாலயங்கள் அதே போன்று இந்து மத கோயில்கள் என்று அனைத்து மாநிலங்களிலும் அவை இருக்கின்றன. அவற்றுக்கூடாகவும் நீங்கள் ஏதாவது தொடர்பாடல்களை மேற்கொண்டிருக்கிறீர்களா? குறிப்பாக சொல்லப்போனால் சுவிஸ் தழுவிய ரீதியில் சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியம் இருக்கின்றது, ஒவ்வொரு கோயில்களும் இருக்கின்றன பலமான கட்டமைப்போடு. இந்த கையெழுத்து விடயம் அவர்களோடு நீங்கள் உத்தியோகபூர்வமாக ஏதாவது தொடர்புகள் பேணி இருக்கின்றீர்களா?
அனைத்து வழிகளிலும் அனைவருக்கும் கிடைக்க செய்யப்படுகின்றது. திருக்கோவில் ஒன்றியத்துக்கு நாங்கள் இதனை ஒரு வேண்டுகோளாக அனுப்புவோம்.
இல்லை, இப்போது நீங்கள் கிடைக்க செய்யப்படுவது வாட்ஸ்அப் செயலிகளூடாகவோ அல்லது மின்னஞ்சல் ஊடாகவோ இதனை அனுப்புவது முக்கியமல்ல. உங்களுக்கும் அந்த குறித்த நான் கூறிய அமைப்புகளுக்கும் இடையில் ஒரு தொடர்பாடல் நீங்கள் கதைத்து இதனுடைய முக்கியத்துவம் நீங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறீர்களா, அல்லது அவர்களுக்கு இந்த புரிதல் இருக்கின்றதா என்று அதுதான் இப்போது இருக்கக்கூடிய வினா.
நிச்சயம் நிச்சயமாக ஆமாம், நாங்கள் அனை குறிப்பாக சசி ஐயா அதுக்கு ப பதில் சொல்வது பொருத்தமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அனைவருடனும் நெருக்கமான தொடர்பிலும் இருக்கிறீர்கள்.
உதாரணமாக நாங்கள் சுவிஸில் இருக்கக்கூடிய வேண்டிய அமைப்புகள், வேண்டப்படாத அமைப்புகள் என்று எந்த பேதங்களும் இல்லாமல் நாங்கள் நேரடியாக சொல்வதாக இருந்தால் சுவிஸினுடைய இளையோர் அனைத்து இளையோர் அமைப்புகள் மற்றும் சுவிஸினுடைய கல்வி சேவை மற்றும் சுவிஸினுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்கள் குழு இது போன்ற அனைத்து பொது அமைப்புகளோடும் இதை பற்றி நாங்கள் கலந்துரையாடுகின்றோம். அவர்களுக்கு அவர்கள் அனைவருக்கும் வழங்கியிருக்கின்றோம். இது வந்து தனிப்பட்ட எங்களுடைய ஒரு பணியோ அல்லது ஒரு சகோதர கூட்டத்தினுடைய பணியோ சகோதர கூட இளையோர் அமைப்புடைய பணியோ அல்ல. நாங்கள் இது ஒரு இந்த மனுவினை கொடுக்கின்ற பொழுது ஒரு முகவரி தேவைப்படுகிறது. அந்த முகவரிக்காக மட்டுமே நாங்கள் இதை விட்டிருக்கிறோம். ஆனால் இது அனைத்து சுவிஸ் வாழ் தமிழ் மக்கள், அனைத்து சுவிஸ் பொது அமைப்புகள் அனைத்தினுடைய வேண்டுகையாகவே இது வெளிப்படையாக வெளிவருகின்றது. இதற்கான
தமிழரசு அவர்களுடைய கேள்விக்கு ஒரு சுருக்கமாக ஒரு பதில் சொன்னால், தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த வரும் நாட்களிலும் சசி ஐயாவுடைய தொலைபேசியில் இருக்கின்ற அனைவருடனும் பேசுவார் என்று நம்புகிறோம்.
நிச்சயமாக நீங்கள் எடுக்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். தொடர்ச்சியாக நாங்கள் இது தொடர்பான பின்னூட்டங்கள் அதில் பின்தொடர்கின்ற வேலை திட்டங்களையும் மேற்கொண்டு முடிந்தவரை சுவிஸ் அரசு ஈழத்தமிழர்கள் தாயகங்கள் தொடர்பான புரிதலை ஏற்படுத்தி அந்த பகுதிகளிலும் எழுபது ஆண்டுகள் நிறைவடைகின்ற போது ஒரு வருகையாக இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய பேர் அவலங்களையும் அங்கு இடம்பெற்ற இன அழிப்பு போர்க்குற்றங்கள் தொடர்பான இடங்களையும் பயணித்து பார்க்க வேண்டும் என்கின்ற உங்கள் அனைவருடைய ஈழத்தமிழர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும் என்கின்ற அந்த கருத்துக்களோடு சிறப்பு udaruppu நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல சிரமங்கள் மத்தியிலும் பல முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகளோடு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கும் எமது நன்றிகள். மிக்க நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.